வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா உட்டன் விண்டோக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு உட்டன் விண்டோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பண்ணுவீங்க. ஒன்று கார்பெண்டரை கூப்பிட்டு ஸோ டோட்டலாக ஹோல்சேலாக மரம் விற்பாங்க. ஸோ மரத்தை போய் பார்த்து என்ன மரம் உங்களுக்கு தேவையோ அந்த மரம் காஞ்ச மரத்தை எடுத்து நீங்கள் கார்பெண்டர் கிட்ட கொடுத்து செஞ்சு வைப்பீங்க. இல்லைன்னா ரெடிமேடாக இருக்கும். ஸோ ஒரு ரெடிமேடாக இருக்குது அப்படின்னா அதனோட ப்ரைஸ் ரேட் என்ன ரேஞ்சுக்குள்ளே இருக்கும், ஸோ அதை நம்ம எடுத்தோம்னா என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் சார்ஜஸ் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விண்டோ, ஒரு உட்டன் விண்டோ அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா ரெண்டு விதமான டெர்மினாலஜி இருக்குது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விண்டோவை சுற்றி இருக்கிற ஃப்ரேமை பேர் நம்ம நிலவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வேர்டில் அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த ஷட்டர், அதாவது நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்லாங்க, அது பேர் ஷட்டர். ஸோ அதை அவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னா தட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டுமே முக்கியங்க. இப்போ ஜென்ரலாக வந்து ரெண்டு விதமான சைஸில் நமக்கு இருக்குங்க. அதாவது விண்டோவோட சைஸ் வேறு, அந்த நாம் ப்ரொவைட் பண்ணுற அந்த ஃப்ரேம், அதாவது கட்டைன்னு சொல்கிறோம்லங்க, அந்த கட்டைக்கான சைஸ், அதாவது 5க்கு 3 அப்படின்னு சொல்லுவாங்க. 5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு கட்டை சைஸில் இருக்குது. அதே மாதிரி 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சில் நமக்கு கட்டை சைஸ் இருக்குது. ஸோ 4க்கு 3ன்னு போனோம்னா ரேட்டு நமக்கு குறையும். அதாவது இன்னரில் நமக்கு வர்றது, அதாவது ரோட் ஃபேஸிங் இல்லை எலிவேஷன் ஃபேஸிங்கில் வராத விண்டோ எல்லாமே நம்ம 4க்கு 3 போடலாம். ஸோ நமக்கு கொஞ்சம் முன்னாடி வருது அப்படின்னம்னா 5க்கு 3 போடலாம். ஸோ இந்த 5க்கு 3 4க்கு 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான். பட் அந்த கட்டையோட திக்னஸ் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன் ஆகி பெருசாக நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்கான ப்ரைஸ் கம்பேரையும் நான் சொல்கிறேங்க. அடுத்து வந்து ஷட்டர். ஸோ ஷட்டரோடைய திக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சாப்பில் போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு தான் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியதுங்க. ஸோ இப்போ ப்ரைஸ் பார்த்துடலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு 2.5க்கு 3 ஒரு விண்டோ இருக்குன்னு வைங்க. ஸோ அதை வந்து ஒரு 4 இன்ச்சு 3 இன்ச்சு கட்டையெல்லாம் நம்ம போடுறோம் அப்படின்னம்னா 4700 ரூபா ஆகுங்க. இந்த 4700 எது எது இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவு ப்ளஸ்ஸு அந்த தட்டி, அதாவது ஷட்டரு, அதுக்கப்புறம் கிரில்லு. கிரில்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 mm பாலிஷ் ராடை வச்சு நமக்கு கிரில் டிசைன் அவங்களே டிஃபால்ட்டாக வச்சுருப்பாங்க, அந்த ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை வச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் அடிஷ்னலாக ஒரு விண்டோக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸு. ஸோ கிளாஸ் நாம் வாங்கி போடுற மாதிரி இருக்கும். இந்த கிளாஸோட சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்குது per square feet. So based on டிசைனை பொறுத்து இந்த காஸ்ட்டு வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு என்ன டிசைனில் கிளாஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி மாட்டிக்கலாம். அது போக அந்த விண்டோக்கான அக்சசரிஸ், அதாவது தாள், கைப்பிடி இதெல்லாம் இருக்குல்லங்க. ஸோ இதெல்லாமே ஒரு விண்டோக்கு அப்படின்னு எடுக்கிறோம்னா ஒரு 300 ரூபாய் ஆகும். அது போக நமக்கு என்ன ஆகுன்னா ஃபிட்டிங்ஸ் சார்ஜஸ். ஸோ ஒரு விண்டோக்கு ஒரு தட்டி கனெக்ஷன் பண்ணுறதுக்கு 300 ரூபா கேட்பாங்க. நிலவு நீங்கள் மேஸ்திரி வச்சே வச்சுருவீங்க. ஸோ தட்டியை மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்க மாட்டுறாங்க அப்படின்னம்னா ஒரு தட்டிக்கு, ஐ மீன் ஒரு ஷட்டருக்கு வந்து 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு விண்டோவுக்கு நமக்கு 2 ஷட்டர் வருதுன்னா 600 சார்ஜஸ் ஆகுங்க.
அதே 5க்கு 3 கட்டையில் நீங்கள் 2.5க்கு 3 எடுக்கிறீங்க அப்படின்னா 6,200 ரூபா ஆகுங்க. அடுத்து 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ எடுக்கிறீங்க. கிச்சன் விண்டோவில் 3க்கு 3 தான் எடுப்பாங்க. ஸோ 4 இன்ச்சு 3 இன்ச்சு கட்டையில் எடுக்கிறீங்க அப்படின்னா 5,500 ரூபா ஆகுங்க. இதே 5 இன்ச்சு 3 இன்ச்சு கட்டையில் எடுக்கிறீங்க அப்படின்னா 7,300 ரூபா நமக்கு சார்ஜஸ் ஆகும். அடுத்து 3க்கு 4, ஸோ 3 அடி வைடுங்க. ஸோ 4 அடி வந்து ஹைட்டு இருக்கிற ஒரு ஜன்னல் வாங்கணும் அப்படின்னா அந்த கட்டையோட சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்குது அப்படின்னா 6,300 ரூபா. இதே 5க்கு 3 இருக்குது அப்படின்னா 8,100 ரூபாய்ங்க. அடுத்து வந்து 4க்கு 4, 4க்கு 4ல் வந்து 4 இன்ச்சு பை 3 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா. இதே 5 இன்ச்சு பை 3 இன்ச்சுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா ஆகும். ஸோ அடுத்து வந்து 5க்கு 4 போகிறீங்க அப்படின்னம்னா 4 இன்ச்சுக்கு பை 3 இன்ச்சு கட்டை சைஸுக்கான விண்டோ ப்ரைஸ் வந்து 10,500 ரூபா. அதே வந்து 5 இன்ச்சு பை 3 இன்ச்சுக்கான கட்டை சைஸ் உடைய விண்டோக்கான சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா. ஸோ இது வந்து ரெடிமேடாக இருக்கிறதுக்கான ப்ரைஸுங்க. ஸோ இது கொஞ்சம் முன்ன பின்ன வரலாங்க, பேஸ்ட் ஆன் கடை லொக்கேஷன் இதை பொறுத்து நமக்கு மாறும். ஸோ இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம் வந்துடும், நமக்கு தட்டி வந்துடும், அதுக்கப்புறம் கிரில்லும் வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ கிரில்லு வந்து பார்த்தீங்கன்னா 12 mm பாலிஷ் ராடை வச்சு கொடுத்துருவாங்க. அந்த தட்டியோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு இருக்குங்க. ஸோ இதுதான் ஸ்பெசிஃபிகேஷன். இது போக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் அப்பளவே சொன்ன மாதிரி அதுக்கான அக்சசரிஸ், ஹேண்டிலு, தாப்பால் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிக்ஸிங்கான சார்ஜஸ் ஒரு தட்டிக்கு 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு விண்டோவுக்கு உங்களுக்கு 600 ரூபாய் சார்ஜஸ் வந்துடும். அது போக அக்சசரிஸ் ஒரு 400 ரூபா, 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இது கூட ஆகும். கிளாஸ்க்கான சார்ஜஸும் எச்சா வருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இது எல்லாமே என்ன மரத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சால் அப்படின்னு சொல்லுவாங்க, மகாகனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மரத்துக்கான சார்ஜஸ். ஸோ இது ஒரு ஆவரேஜான பிராண்டுங்க. இது எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து ஹை ரேஞ்சில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாலுக்கு போகலாம். அதுக்கு மேலே போகணும்னா நமக்கு டீக்குக்கு போகலாங்க. ஸோ இதுக்கு கம்மியாக வரோன்னா வேம்பு, வாஞ்சி அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்கிறது. ஸோ எல்லாருமே பீப்புள் காமனாக யூஸ் பண்ணுறது கொஞ்சம் குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாகனி. ஸோ மகாகனி விண்டோக்கான ப்ரைஸ் லிஸ்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நிலவுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டை பற்றி பார்ப்போம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.